Mind is the battlefield. நம்முடைய மனதுதான் போர்க்களமாக இருக்கிறது. நல்லா கவனிச்சு பாருங்க உங்க வாழ்க்கையை. உங்களுடைய மனதுதான் ஒரு பெரிய போர்க்களமாக இருக்கிறது. மனதில் தான் போராட்டம். உங்களுடைய வாழ்க்கையின் லட்சியங்களை அடைய முடியாதபடிக்கு அதை தடை செய்யக்கூடிய அளவுக்கு மன போராட்டங்கள், சந்தேக போராட்டங்கள், பய போராட்டங்கள் உள்ள நடந்துகிட்டு இருக்குது பாருங்க. மனதில் தான் ஒரு போர்க்களத்தை போல பிசாசக பயன்படுத்துகிறான். அப்ப சீஷர்களுக்கு அது புரியல பாருங்க. அவங்க மைண்டு உள்ள வந்து தண்ணி விழுகிறத காட்டிலும் அலை வந்து மோதி அடிக்கிறத காட்டிலும் அவங்க அதை பற்றி என்ன நினைக்கிறாங்க அப்படிங்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா அதே படகுல தான் இயேசு இருக்கிறாரு. நல்லா கவனிங்க. அதே படகுல தான் அவர் தூங்கிட்டு இருக்கிறார். அவரை ஒன்றும் பண்ணலையே. அதே படகுல தான் தண்ணி வந்து நிரம்பிச்சு. ஆனா அவர் ஒன்றும், அவர் நல்லா தலானி வச்சு தூங்கிட்டு இருக்கிறார். கொஞ்சம் யோசித்து பாருங்க. தண்ணி வந்து நிரம்பத்தக்கதாக வந்துருச்சான், அவர் வந்து தூங்கிட்டு இருக்கிறார். தண்ணி வர வர தூங்கிட்டு இருக்கிறார் போல இருக்கு. அவர் நினைச்சு நல்லா ஏர் கண்டிஷன் மாதிரி இருக்குன்னு நல்லா தூக்கம் விட்டாரு. அவருக்கு அதை பற்றி ஒரு இதே இல்லை. அவரும் அதே படகுல தானே இருக்கார். அவருக்கு அதை பற்றி ஒரு இதே இல்லை. ஆனால் இந்த சீஷர் என்ன சொல்றாங்க, நாங்கள் மடிந்து போகிறது பற்றி உமக்கு கவலை இல்லையா அப்படிங்கிறாங்க. அப்ப படகுல அலை வந்து மோதி தண்ணி உள்ள வர்றதை காட்டிலும் மைண்ட்ல என்ன நடக்குது அதுதான் நமக்கு தோல்வியை உண்டாக்குகிறது. இயேசு எழுந்திருக்கிறார், காற்றையும் கடலையும் அதட்டுகிறார், அது அமைதியாகிறது, வெற்றி எடுக்கிறார். ஆனா இவங்க என்ன சொல்றாங்க, மடிந்து போகிறோம்னு வாயை திறந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. திருப்பவும் நீதிமொழிகள் 30ஆம் அதிகாரம், நீதிமொழிகள் 30ஆம் அதிகாரம் 32ஆம் வசனம். நீ மேட்டிமையானதினால் பைத்தியமாய் நடந்து துர்ச்சிந்தனை உள்ளவனாய் இருந்தாயானால் கையினால் வாயை மூடு. கொஞ்சம் சுருக்கமாக வாசிக்கிறேன், ஏன்னா டக்குன்னு வழங்கும். துர்ச்சிந்தை உள்ளவனாய் நீ இருந்தாயானால், அதாவது எண்ணங்கள் ரொம்ப மோசமா இருந்ததுன்னா, எண்ணங்கள் வந்து அலமோதுதுன்னா, எண்ணங்கள் அல அலையா வந்து மோதிக்கிட்டு இருக்குதுன்னு சொன்னா உன் கையினால் வாயை மூடு. ஏன் எண்ணம் வந்து மோதிச்சுன்னா கையினால் வாயை மூட சொல்லியிருக்குது? ஏன்னு சொன்னா எண்ணம் வந்து அலை மாதிரி மோதுது பாருங்க. மோதுறப்ப அடுத்த ஸ்டெப்பை நான் வாயை திறந்து பேசி கெடுக்க போறோம். அடுத்தது வாயை திறக்க போகுது. எண்ணம் வந்ததுனால ஒன்னும் ஆயிடாது. எண்ணம் வந்ததுனால மட்டும் ஒன்றும் ஆயிடாது. அந்த எண்ணத்தை நாம் எடுத்துக்கொள்றது எப்படி? பேசி பேசிதான் எடுத்துக்கொள்ளும். எண்ணத்தை புசிப்போம், எண்ணத்தை குடிப்போம், எண்ணத்தை உடுத்துவோம் என்று சொல்லி கவலைப்படாதீங்க. அப்ப எப்படி கவலைப்படுறோம்? சொல்லி சொல்லி தான். எதை சொல்றீங்களோ அதுதான் உங்களுதான் அது. அப்ப துர்ச்சிந்தை உள்ளவனாய் இருந்தால் என்ன சொல்லப்பட்டிருக்குது? கையினால் வாயை. இது லிட்டரலா பண்ணணும் பாருங்க. ரொம்ப பயமா இருந்ததுன்னா பேசாம வாய நல்லா இருக்க மூடிக்கணும். ஏதாவது அது இது யோசனை, தோல்வியின் எண்ணம் அப்படிலாம் வரும்போது வாயை திறந்து லொட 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 லொடன்னு பேசிட்டு கூடாது. ஒரே பயமாக இருக்குதுங்க, இப்படியே போனால் நான் அவ்வளோதான் முழுகிடும்.
ஒருத்தர் சொல்றாரு, கழுத்து வரைக்கும் வெள்ளங்க. அதுதான் சொல்றேன் இப்போ, கழுத்து வரைக்கும் வெள்ளங்க, இப்படியே போச்சுன்னா அப்புறம் தான் குடிமொழிகி போயிடுங்க. பேசக்கூடாது பாருங்க. அந்த மாதிரி எண்ணங்கள் வரும்போது என்ன பண்ண சொல்லியிருக்கு? கையினால் வாயை, கை எது கத்தர் கொடுத்துருக்கிறாரு? பல உபயோகங்கள் இருக்குது. அதில் ஒரு முக்கியமான உபயோகம் என்னன்னா, வாயை மூடுறதுக்கு. வாய் உள்ள சாப்பாடை போடுறதுக்கு மட்டும் இல்லை, வாயை மூடுறது. வாயை மூடாதனால தான் நிறைய பேருக்கு சாப்பாடே கிடைக்க மாட்டேங்குது. வாயை மூடு. வாயை மூடிட்டு இருந்தாலே ஒரு பெரிய ஜெயம் கிடைக்கும். வாயை மூடிட்டு இருந்தாலே வாழ்க்கையில வெற்றி பெற்று விடலாம். ஏன்னா எண்ணங்கள் வந்து அலமோதும் போது, கடல் அலை மாதிரி வந்து அடிச்சு தண்ணியை கொண்டு வந்து போட்டுக்குள்ள நிரப்பும் போது, ஒரே சூறாவளியா இருக்கும்போது, ஒரே காற்று அடிக்கும் போது, பயங்கள் உண்டாகும் போது, வாழ்க்கையில ஒரே சிக்கலும் பிரச்சனையும் உண்டாகி பிரச்சனைகளை நாம் சந்தித்துட்டு இருக்கும்போது, எண்ணங்கள் வந்து அப்படி அலமோதும் போது வாயை மூடிக்கிறது அவசியம். ஏன்னா அடுத்த ஸ்டெப் என்ன பண்ண போறோம்? வாயை திறந்து ஏதோ ஒன்றை பேச போகிறோம். பேசும்போதுதான் நாம் நன்மையை பெற போறோமா தீமையை பெற போறோமான்றது நிர்ணயிக்கப்பட போகிறது. வெறும் எண்ணம் வந்துட்டதுனால நன்மையை தீமையை நடந்துடுறது இல்லை. அந்த எண்ணத்தை நாம் என்ன பண்றோம்னு வச்சுதான் நன்மை தீமை உண்டாகிறது. ஏனென்றால் மரணமும் ஜீவனும் எதுல இருக்குது? நாவின் அதிகாரத்தில் இருக்குது. மரணமும் ஜீவனும் இங்கே இருக்குது, நாவில் இருக்குது. மரணமும் ஜீவனும் கடல் அலையில இல்லை. கடல் உங்களை கொன்று போடாது, கடல் உங்களை கொன்று போடாது, அலை உங்களை கொன்று போடாது, காற்று சூறாவளி உங்களை கொன்று போடாது, எந்த சூழ்நிலையும் உங்களை கொன்று போடாது. இந்த உலகத்தில் எப்பேற்பட்ட பிசாசும் உங்களை கொன்று போட முடியாது, எப்பேற்பட்ட சக்தியும் உங்களை ஒன்றும் செய்ய முடியாது. ஹலோ, இருக்கிறீங்களா? யாருமே ஒன்றும் செய்ய முடியாது. என்ன செய்யுது? ஜீவனும் மரணமும் எங்க இருக்குது? நாவின் அதிகாரத்தில் இருக்கிறது. அப்ப எங்க மாமியார் மட்டும் கொஞ்சம் குவைட்டா இருந்தாங்கன்னா நல்லா இருக்கும். இல்ல, நீங்க குவைட்டா இருந்தா தான் நல்லா ஆகும். அவங்க நாவின் அதிகாரத்தில் இல்லை உங்களுடைய ஜீவனும் மரணமும். யாருடைய நாவின் அதிகாரத்தில் இருக்குது? உங்க. அவங்க கொஞ்சம் பேசாம இருக்க சொல்லுங்க. அவங்கள ஏன் பேசாம இருக்க சொல்லுங்க? நீங்க பேசாம இருங்க. நம்ம வாயில வந்ததெல்லாம் பேசுறத நிறுத்த வேண்டும். அப்ப எல்லாம் சரியா போயிடும். நம்முடைய வாய் தான் நம்மளை கெடுக்குது பாருங்க. ஜீவனும் மரணமும் நாவின் அதிகாரத்தில் இருக்கிறது.